மன்னார் மாவட்டத்தின் நானாட்டான் விவசாய அமைப்பின் கீழுள்ள நான்கு குளங்கள் புனரமைக்கப்படாமையினால் விவசாய நடவடிக்கைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர்.
மன்னார் நானாட்டான் பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட நானாட்டான் விவசாய அமைப்பின் கீழ் நான்கு குளங்கள் காணப்படுகின்றன. நானாட்டான் குளம், காட்டுக்குடியிருப்பு குளம், கங்காணித்தீவு குளம், கஸ்பார் கட்டைக்காடு குளம் ஆகிய குளங்கள் இதுவரை புனரமைக்கப்படாமல் உள்ளதாக அந்த பகுதி விவசாயிகள் குற்றம் சாட்டுகின்றனர். குளங்கள் புனரமைக்கப்படாமையால் நீர்ப்பாசன திணைக்களத்திடம் முறையிட்டும் எந்தவித நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படவில்லை என இந்த பகுதி மக்கள் குறிப்பிடுகின்றனர்.
நான் இந்த குளத்து குளத்துக்குள்ளே எங்களுக்கு ஆறு ஏழு துலுசு இருக்கிறது, மிகவும் பழுதடைந்த நிலையில். இதை நாங்கள் திருத்தி தருமாறு பல தடவைகள் கோரிக்கை விடுத்திருந்தும் இதுவரையில் புனரமைப்பு செய்யப்படவில்லை.
குளமும் கவனம் பார்த்தா ஒரே சமனாக இருக்குது. குள வேலையோ ரோட்டு வேலையோ மடை வேலையோ வான் வேலையோ ஒன்றும் செய்யப்படவில்லை. மற்றது வந்து அவர்கள் எஸ்டிமேட் செய்தார்கள். செய்து போட்டு அந்த எஸ்டிமேட் காசையும் அடிச்சுன்னு போயிட்டார்கள். போன வேலை அது பிறகு நாங்கள் இது கேட்ட உடனே இன்ஜினியர் மாதிரி பெரிய முழக்கிறாங்க. ஆனபடியால் எங்களுக்கு உடனடியாக இந்த குளத்தை புனரமைப்பு செய்து.
குளம் பற்றைக்காடு போல் புற்கள் வளர்ந்து காணப்படுவதனால் அவை நீர்த்தேக்கத்தை தடுப்பதாகவும் விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். வடக்கின் வசந்தம் திட்டத்தின் கீழ் மன்னார் மாவட்ட நீர்ப்பாசன வேலை திட்டங்களுக்காக முன்னூற்றி தொன்னூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருந்தது. எனினும் மன்னார் மாவட்டத்தில் விவசாய தேவைகளுக்காக நீரை பெற வேண்டிய பல்வேறு குளங்கள் இவ்வாறு புனரமைக்கப்படாமல் உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ம்.